புனித அருளானந்தர் ஆலயம், ஓரியூர். திருப்புனவாசல் கோயில் போயிட்டு அப்படியே ஆந்தவே வரோம். புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம், புனித அருளானந்தர் தலை வெட்டுண்ட ஆலயம். அவரோட தலையை இங்கே தான் வெட்டியிருக்காங்க போல, பாவம். புனித அருளானந்தர் தலை வெட்டப்பட்ட இடம். புனித அருளானந்தரின் தலையற்ற உடலை கழுமரமேற்றிய கழுமரத்தின் ஒரு பகுதி நீங்கள் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு புனிதர் கொல்லப்பட்ட ஒரு ஊர் இது, ஓரியூர். புனித அருளானந்தரின் திருப்பண்டமான அவரது சிறிய எலும்பு துண்டு இங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க போல். ரொம்ப கொடுமையாக இருக்குது இந்த காட்சி. புனித அருளானந்தருடைய நினைவிடம் ஓரியூரில் இங்கே இருக்குது. மேலே உள்ள திருச்சிலுவை புனித அருளானந்தரால் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கு. புனிதரின் தலை வெட்டுண்ட கோவிலின் வடக்கே ஏறக்குறைய 50 அடி தூரத்தில் உள்ள இக்கோவில் கழுமரம் தாங்கிய கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. புனிதரின் தலை வெட்டுண்ட பிறகு அவரது உடலை ஒரு கழுமரத்தில் குத்தி தொங்கவிட்டனர். தொடக்கத்தில் இங்கே ஒரு கல்லறை போன்ற கட்டமைப்பு மட்டும்தான் இருந்தது. பல்லாண்டுகளாக இறைமக்களும் பக்தர்களும் அக்கல்லறையை தரிசித்து வணங்கி அங்கிருந்து புனிதரின் ரத்தம் சிந்தியதால் புனிதமான செம்மண்ணை தம் வீடுகளுக்கு பக்தியோடு எடுத்துச் சென்றனர் என ராமநாதபுர சேதுபதியின் ஆணைக்கிணங்க புனிதரின் தலையை வெட்டிய திரு பெருமாள் குடும்பத்தினரே சாட்சியம் அளித்துள்ளனர். ராமநாதபுர சேதுபதியின் ஆணைக்கு இணங்க புனிதரின் தலையை வெட்டிய குடும்பம் வந்து திரு பெருமாள் குடும்பத்தினர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. இப்புனிதமான இடத்தில்தான் 1890ஆம் ஆண்டு இயேசு சபை அருள் பணியாளர் ஸ்ரோம்ப சேசே அவர்களால் இப்போதுள்ள இன்றைய கழுமரம் தாங்கிய கோவில் அருளானந்தருக்கு முக்தி பேறு பட்டம் கொடுக்கப்பட்டதன் நினைவாக கட்டப்பட்டது. இக்கோவிலின் உள்ளே புனிதரின் எலும்பில் ஒரு சிறு துண்டும் அவரது புனித உடலை தாங்கிய கழுமரத்தின் ஒரு சிறு துண்டும் பக்தியோடு பராமரிக்கப்படுவதை நீங்கள் காணலாம். புனிதரின் உடலை வெட்டுண்ட கோவிலும் கழுமரம் தாங்கிய கோவிலும் புனிதரின் வாழ்வை சித்தரிக்கும் 46 வண்ணப்படங்கள் பராமரிக்கப்பட்டு வந்தன. அவை மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு தற்போது அருகில் உள்ள புனித அருளானந்தர் அருங்காட்சியகத்தில் தங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்கு.
அருளானந்தரின் வரலாறு போட்டிருக்காங்க. லிஸ்பனில் 1 மார்ச் மாதம் 1647 பிறந்திருக்காரு. 1673ஆம் ஆண்டில் இந்தியா வந்து அதே ஆண்டில் கோவா சென்றடைந்தார். அப்புறம் சிறைபிடிக்கப்பட்டிருக்காரு 1686இல். அதே வருடம் வந்து லிஸ்பன் நகருக்கு மறுபடியும் திரும்பி போகிறாரு. திரும்பவும் 1690இல் இந்தியா வராரு. 1693இல் சிறைபிடிக்கப்படுறாரு. 1693 ஓரியூருக்கு கொண்டு வரப்பட்டார். அதே வருடம் மறைசாட்சியாக மரித்தல். 1852ஆம் ஆண்டில் ஒன்பதாம் பத்திநாதரால் அருளாளர் பட்டம். 1947இல் 12ஆம் பத்திநாதரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது.